அல் குர்ஆன் ஒன்பது நூத்தி ஏழு வசனத்தின்படி சிறுக்கு வைக்கும் பள்ளியில் தொழக்கூடாது என்றால் நிர்பந்தத்தின் பெயரில் அந்த பள்ளி மட்டும்தான் இருக்கிறது, வேறு இல்லை என்றால் தொழலாமான்னு கேட்கிறாங்க. எந்த பள்ளியிலையும் தொழலாம். முதல்ல நம்ம சொல்லிக்கிட்டு இருந்ததை வச்சுதான் நீங்க கேட்குறீங்க. ஆரம்பத்தில் நம்ம இப்படிதான் சொல்லியிருக்கிறோம், இணை கற்பிக்கிற பள்ளிவாசல்ல போய் தொழக்கூடாது அப்படின்லாம் இந்த வசனத்தை வச்சு நம்ம விளக்கி இருக்கிறோம். ஆனா அந்த வசனம் அந்த கருத்தை சொல்லவே இல்லை. நன்கு ஆழமா நீங்க நீங்களே இந்த வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க. நாங்க சொல்ற பதிலெல்லாம் விட்டுருங்க, நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அந்த கருத்தை அந்த வசனம் தருதான், தரவே இல்லை. உலகத்துல பள்ளிவாசல் என்று அல்லாவுக்காக வேண்டி கட்டப்பட்ட எல்லா பள்ளிவாசலும் பள்ளிவாசலே. அதுல நீங்க என்ன மாற்றங்கள் செஞ்சாலும் என்ன தவறான காரியங்கள் செஞ்சாலும் பள்ளி இல்லை என்று ஆகாது. எனக்கு சொந்தமான இடத்துல இன்னொருத்த வந்து போர்டு மாட்டிக்கிட்டதுனால அது அவனுடைய இடமாயிராது. எனக்கு சொந்தமானது எனக்கு சொந்தமானதுதான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவுல தொழுதாங்க. தொழுகிற நேரத்துல எப்படி இருந்துச்சு? பள்ளிவாசலை சுத்தி சிலைகள் இருந்துச்சு. சிலைகள் இருக்கிற தருணத்திலே தான் ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. அப்ப உடனே சொல்லுவாங்க, அது காபாவுக்கு தனி சட்டம், காபாவுன்னா சிறுக்கு வச்சுக்கலாம், அப்படி மற்ற பள்ளிவாசலே வைக்கக்கூடாதுன்னா அது காபாவுக்கு வைக்கவே கூடாதுன்னு சொல்லணும். அங்கேயே வைக்கலாம்னா வேற எங்க வச்சா என்ன? தாராளமா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அதை விட ஸ்பெஷலா கூடுதலா நீங்க பாருங்க, அந்த பிரச்சனையை பத்தி பேசுகிற பொழுது ரசூல்லா காபால போய் தொழுவாங்க, ஒட்டக குடலை தூக்கி கழுத்துல போட்டு தொலை விடாம தடுப்பாங்க. இந்த பிரச்சனையை பத்தி அல்லாஹ் பேசுவான். பேசும்போது சொல்லுவான் அல்லாஹ் கடைசியா, அரை தல்லதி என்ஹா அபுதன் இதா சல்லா, தொழுதுகிட்டு இருக்கிற ஒரு அடியாரை போய் தடுக்கிறானே, அவன் வந்து விளங்கிக்கிட்டோம், என்ன விளங்கணும்? அரைத்த இன்கான் அல் ஹுதா, அவர் என்ன சொன்னாரு? நேர்வழியும் சொன்னாரு. அவன் அமரபி தக்குவா அல்லது இறையச்சத்தை சொன்னாரு. இதுக்காக வேண்டி தொழக்கூடாதுன்னு சொல்லுவானா? அலம் யாலம் பி அன்னல்லாஹ் யரா, அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான், அதை அவன் தெரிஞ்சுக்கிட்டோம். கல்லா ல இல்லம் என் தஹில நஸ்ஃபாம்பின் நாசியா, இந்த வேலையை விட்டு அவன் அந்த தடுக்கிற வேலையெல்லாம் நிறுத்திக்கல, அவ்வளவுதான். அவனுடைய அவன் உச்சி குடுமி என் கையில தான் இருக்கிறது. ல இல்லம் என் தஹில நஸ்ஃபாம்பின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா ஃபல்யதுஉ நாதியா சனதுஉ ஜபானியா. நான் நான் படை அவன் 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 கூட்டத்தை கூட்டட்டும், நான் என் கூட்டத்தை கூட்டுவேன். அல்லாஹ் சொல்றான், நான் என் டீமை கூப்பிடுவேன், மரியாதையே இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு வராத வைக்காத இந்த வேலையெல்லாம் நிப்பாட்டிக்க. இதெல்லாம் சொல்லிட்டு எச்சரிக்கை முடிச்சுட்டு இப்ப ரசூல்லா பக்கம் திரும்புறான்ல. ரசூல்லா பார்த்து சொல்றான், பஸ் ஜுது வக்குத்தரிப்பு, நபியே நீங்க என்ன பண்ணுங்க, அவன் தடுக்கிறானே, அவன் செலவு வச்சிருக்கானே, அவன் அது பண்றானே, அவன் இது பண்றானே அப்படின்னு நீங்க இந்த பள்ளிவாசல் விட்டு போயிடக்கூடாது. பஸ்ஜுது, நீங்க பள்ளிவாசல் சஜிதா பண்ணுங்க, வக்குத்தரிப்பு, நீங்க அல்லாஹ் இடத்துல நெருங்குங்க. அப்ப நமக்கு நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, அல்லாஹ்வுடைய பள்ளி நான் வருவேன், நான் தொழுவேன், அதை தடுக்க முடியாது. எனவே இணை கற்பித்தல் என்கிற காரியங்கள் நடந்தாலும் அது நடக்கக்கூடாது, அது தவறு, அது பாவம், அது தனி. அந்த பாவம் நடந்த காரணத்தினால் அந்த பள்ளி தொழுவதற்கு தகுதியற்ற பள்ளி என்று சொல்லக்கூடாது. எல்லா பள்ளிவாசல்களும் அல்லாஹ்வுக்குரியவையே. அண்ணல் மசாஜித் லில்லா.